சார், கும்ப ராசிக்கு இந்த வருடத்தினுடைய குரு பயிற்சி எப்படி இருக்க போகுதுங்க சார்?
நான்காம் இடம் அப்படிங்கிறது சுகஸ்தானமாக, மாதுர்ஸ்தானமாக, வண்டி வாகனஸ்தானமாக சாஸ்திர ரீதியாக சொல்லப்பட்டிருந்தாலும் அந்த நான்காம் இடத்துல வந்து சுப கிரகமாகிய குரு பகவான் பயிற்சி ஆகிறதுனால பொதுவாகவே நான்காம் இடம் அப்படிங்கிறது கேந்திரஸ்தானமாக இருக்கிறதுனால, அதாவது 1, 4, 7, 10 இந்த ஸ்தானங்கள் கேந்திரஸ்தானமாக இருக்கிறதுனால.
வணக்கம் நேர்களே, நம்ம Rajayogam டிவியில சிறப்பு குரு பயிற்சி நிகழ்ச்சி மூலமா உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மிக்க மகிழ்ச்சிங்க. குரு பயிற்சி வரப்போகுது அப்படின்னாலே அதனுடைய எதிர்பார்ப்பு நம்ம மனசுல வந்து பெருசா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த குரு பயிற்சியாவது நம்மளோட வாழ்க்கையில சிறப்பானதா அமைதா, 12 ராசிக்கும் இந்த குரு பயிற்சி எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகள் உங்களோட மனசுல இருக்கும். ஸோ இதை பத்தி நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். இதை பத்திலாம் சொல்றதுக்காக நம்ம நிகழ்ச்சியில யார் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா Rajayogam Dr. K. Ram sir இருக்காங்க. சாரை நம்ம நிகழ்ச்சிக்கு வரவேற்றுடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார், கும்ப ராசிக்கு இந்த வருடத்தினுடைய குரு பயிற்சி எப்படி இருக்க போகுதுங்க சார்?
அதாவது காலபுருஷ தத்துவப்படி ராசிகளிலேயே லாப ராசியாக விளங்கக்கூடிய ஒரே ராசி கும்பராசி தான். அப்படிப்பட்ட கும்பராசிக்கு வந்து குரு பகவான் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது லாபஸ்தானாதிபதியாகவும் தனஸ்தானாதிபதியாகவும் குரு பகவான் ஆதிபத்தியம் பெற்றிருக்கிறாரு. அதாவது சாஸ்திர ரீதியாக அந்த வகையில் இந்த குரு பகவான் 2024 குரு பெயர்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இந்த குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. கடந்த காலங்களில் மூன்றாம் இடத்துல இருந்து தேவையில்லாத முட்டுக்கட்டை, தேவையில்லாத தடைகளை கொடுத்துட்டு இருந்தார். இப்போ நான்காம் இடத்துக்கு வரும்பொழுது நல்லது நடக்குமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு உங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு இருக்கும். நான்காம் இடம் அப்படிங்கிறது சுகஸ்தானமாக, மாதுர்ஸ்தானமாக, வண்டி வாகனஸ்தானமாக சாஸ்திர ரீதியாக சொல்லப்பட்டிருந்தாலும் அந்த நான்காம் இடத்துல வந்து சுப கிரகமாகிய குரு பகவான் பயிற்சி ஆகிறதுனால பொதுவாகவே நான்காம் இடம் அப்படிங்கிறது கேந்திரஸ்தானமாக இருக்கிறதுனால, அதாவது 1, 4, 7, 10 இந்த ஸ்தானங்கள் கேந்திரஸ்தானமாக இருக்கிறதுனால கேந்திர ஸ்தானங்களில் சுப கிரகம் குரு பகவான் வரும்பொழுது கேந்திராதிபதி தோஷம் இருக்கிறதாக, அதாவது கேந்திராதிபத்திய தோஷம் இருக்கிறதாக சாஸ்திரத்தை சொல்லப்பட்டிருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இந்த கேந்திராதிபத்திய தோஷத்தோடு நான்காம் இடத்துக்கு பயிற்சியாகக்கூடிய இந்த குரு பகவான் ஏதாவது ஒரு வகையில் தடைகளை கொடுத்துட்டு இருக்கிறது, உங்களுக்கு எவ்வளவுதான் நல்லது நடந்தால் கூட நல்லது நடக்காமல் இருக்கிற மாதிரியான மன பிரமைகளை கொடுக்கறது, இருக்கிறத வச்சு சந்தோஷப்படாமல் இல்லாத நினச்சி ஏக்கப்படக்கூடியது, எல்லாவற்றுக்கும் மேலாக எதிர்காலத்தை நினச்சி வந்து தேவையில்லாமல் பயப்படுறது, இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் அதிகமாக கொடுப்பாருங்க கேந்திராதிபத்திய தோஷத்தோடு இருக்கக்கூடிய இந்த குரு பகவான். நாம் கம்முனே இருந்தால் கூட ஜம்முன்னு இருக்க விடாமல் எதிர்த்த வீட்டில் ஒரு பைக் வாங்குறது, அவங்க வாகனம் வாங்குறது, எதிர்த்த வீட்டில் உள்ளவங்க அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க சொந்த வீடு வாங்குறது, இதை பார்த்து நம்ம வந்து ஓரளவு அங்கலாப்படக்கூடியது. பொறாமப்படாமல் இருந்தால் கூட ஒரு அங்கலாப்பு இருக்கும் இல்லையா?
நமக்கு பின்னாடி வாடகைக்கு வந்தாங்க, வாடகை கொடுக்க முடியாமல் கஷ்டப்பட்டாங்க, இன்றைக்கி அவங்க சொந்த வீடு வாங்கிட்டாங்க. நம்ம சரியான வகையில் வாடகை கொடுத்துட்டு இருக்கிறோம், கௌரவம் வந்துட்டு இருக்கிறோம், நமக்கு ஒரு சொந்த வீடு வாங்க முடியல. அதே மாதிரி நம்ம வந்து 2 சக்கர வாகனம் வச்சிருக்கிறோம், நல்ல முறையில் இருக்கிறோம், கௌரவம் வந்துட்டு இருக்கிறோம். எதிர்த்த வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கஷ்டத்தோடு வந்துட்டு இருந்தாங்க, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 2 சக்கர வாகனம் வாங்கிட்டாங்க, அதுக்கப்புறம் 4 சக்கர வாகனம் வாங்குறாங்களே அப்படின்னு வந்து ஒரு ஆதங்கப்படக்கூடியது. தான் வாழ்க்கையில் முன்னேறமோ இல்லையோ, தகுதியே இல்லாத நமக்கு தெரிஞ்ச நிறைய பேர் முன்னேற வச்சு அதன் மூலமாக நமக்கு வந்து ஓரளவு வந்து ஒரு மனசில் வந்து ஒரு தேவையில்லாத சஞ்சலங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பகவான் கேந்திர ஸ்தானத்தில் பயிற்சியாக இருக்கார் அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது. இதுக்கெல்லாம் என்ன நம்ம பண்ணணும் அப்படின்னா, பொதுவாகவே மனோ தைரியம் அப்படிங்கிறது உலகத்தில் யார் எப்படி இருந்தாலும் நமக்கு நாம தான் அப்படிங்கிற அமைப்பில் வந்து நீங்கள் மனசை வந்து பக்குவமாக வளர்த்துக்கணும். எவ்வளவு தான் நீங்கள் உயரத்தில் இருந்தாலும் உங்களுக்கு கீழே நிறைய பேர் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி, எவ்வளவு தான் நீங்கள் கீழே வாழ்க்கையில் வந்து அடித்தட்டில் இருந்தால் கூட அடித்தட்டுக்கு கீழே நிறைய பேர் இருந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை நினைச்சு உங்களுக்கு நீங்களே ஆறுதல் பண்ணக்கூடிய ஒரு சூழலை அறிமுகப்படுத்தக்கூடிய வருஷமாகத்தான் இந்த வருஷம் வந்துட்டு இருக்கோம். கேந்திராதிபத்திய ஸ்தானமாகிய 4ஆம் இடத்துல குரு பகவான் பயிற்சியாக இருக்கிறதுனால. ஆனால் குரு பகவான் இருக்கிற இடத்துல வந்து இந்த மாதிரி பலன்களை கொடுக்குறாரு அப்படிங்கிறத விட, இருக்கிற இடத்துல இருக்கிற பலன்களை விட பார்க்கிற பார்வைக்கு பலன் அதிகம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதுனால இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் தன்னுடைய 5வது பார்வையாக உங்கள் ஜென்ம ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்குறாரு. 8ஆம் இடத்தை குரு பார்த்தா அப்படின்னு வைங்களே, எந்த நட்டமும் உங்களை கட்டுப்படுத்தாது. திட்டமே இல்லாமல் செயல்பட்டால் கூட நட்டமே இல்லாத நன்மைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளை அழகாக கொடுப்பார். உங்களுடைய வம்சம் விருத்தியாகக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய அம்சங்களை அதிக நாள் வந்து அரங்கேற்றக்கூடிய அமைப்பு அந்த குரு பகவானுக்கு உண்டான மிகப்பெரிய சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. 8ஆம் இடத்தை வந்து குரு பார்க்குறார் அப்படிங்கிறத விட அந்த 8ஆம் இடம் கன்னிராசியாக இருக்கிறதுனால கடல் கடந்த பயணங்களை கொடுப்பார். கடல் கடந்த பயணங்கள் இருக்கக்கூடிய தடை தாமங்களை வந்து நிவர்த்தி பண்ணுவார். அந்த 8ஆம் இடத்துல வந்து ஞானகாரகன் கேது பகவான் இருக்கிறதுனால குரு பகவான் கேது பகவானை பார்த்தார் அப்படின்னா மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் அப்படிங்கிற அமைப்பு இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் சாதாரண நிலைமையில் இருந்தால் கூட அசாதாரணமான நிலைக்கு அடியெடுத்து வைக்கக்கூடிய நிறைய பேர் அசாதாரணமான முன்னேற்றங்களை சந்திக்க முடியும். அல்லது அந்த முன்னேற்றமான காலங்களுக்கு அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாக்கியத்தை இந்த குரு பகவான் தன்னுடைய 5ஆம் பார்வையாக கொடுப்பார். இதே குரு பகவான் தன்னுடைய சரி சப்தம பார்வையாக ஜீவனஸ்தானத்தை பார்க்கறதுனால உத்தியோகத்தில் நல்ல பெயர் கிடைக்கக்கூடிய, உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு உத்தியோகம் கிடைக்குது அப்படிங்கிறத விட உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைக்கு ஒரு நல்ல மதிப்பு வேணும் இல்லையா, பெருமை வேணும் இல்லையா? வெறும் காசுக்காகவே ஊதியத்துக்காக உத்தியோகம் பார்க்குறது அப்படிங்கிறத விட அந்த காசுக்கு மேலே உத்தியோகத்துக்கு மேலே கௌரவம் வேணும் இல்லையா? அந்த கௌரவம் இது நாள் வரையில் கிடைக்காத அந்த கௌரவம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக கொடுக்கும். உங்களுடைய திறமைகள் வந்து மற்றவங்களுக்கு தெரியாமல் இருந்துன்னு வைங்களே, அந்த திறமைகள் உங்களுடைய திறமைகள் கடந்த காலங்களில் எவ்வளவுதான் மறைக்கப்பட்டிருந்தாலும், உங்களுடைய திறமைகள் எவ்வளவுதான் புதைக்கப்பட்டிருந்தாலும், உங்களுடைய திறமைகள் அனைத்துமே நிர்வாகத்துக்கு வந்து பெருமையாக பேசப்படக்கூடிய, பெருமையாக தெரியக்கூடிய அருமையான சூழல்களை அரங்கேற்றக்கூடிய அமைப்பில் இந்த குரு பகவான் பயிற்சியாக இருக்கார் அப்படிங்கிறத நீங்கள் மறந்துட வேண்டாம். அதன் காரணமாக உங்களுக்கு சிறப்பு பதவிகள் கிடைக்கக்கூடியது, பொறுப்பு பதவிகள் கிடைக்கக்கூடியது, உயர்ந்த பதவிகள் கிடைக்கக்கூடியது. சுருக்கமாக உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, கடந்த காலங்களில் யாரையெல்லாம் பார்த்து நீங்கள் வணக்கம் வச்சீங்களோ அவங்க உங்களை பார்த்து வணக்கம் வைக்கிற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும் அப்படிங்கிற விஷயத்தை இந்த பார்வை தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இதே குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு விரயஸ்தானத்தை பார்க்கறதுனால, அதுவும் மகர ராசியை பார்க்கறதுனால வீண் விரயங்கள் குறையக்கூடிய ஒரு சூழல். இப்போ செலவு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அத்தியாவசிய செலவு அல்லது ஆடம்பர செலவு அல்லது நிர்பந்தமான செலவு இருந்துகிட்டு இருக்கும். அந்த நிர்பந்தமான செலவுகள் அனைத்தும் வந்து விலகக்கூடிய, செலவே இல்லாத வரவுகள் வரக்கூடியது. ஒரு கால் உங்களுடைய அடிப்படை ஜாதகப்படி உங்களுக்கு செலவு இருக்கக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருந்தால் கூட அந்த செலவுக்கு மேலே வருமானம் வரக்கூடிய, அதாவது ஒரு கோடு வந்து பெரிய கோடாக போட்டோம்னு வைங்களே, அது பெரிய கோடுன்னு சொல்லுவோம். அந்த கோட்டுக்கு பக்கத்தில் இன்னொரு பெரிய கோடு போட்டோம் அப்படின்னா அதுதான் பெரிய கோடாக இருக்கும், இது சின்ன கோடாக இருக்கும். அதே மாதிரி எவ்வளவுதான் செலவு வந்துட்டு இருந்தால் கூட செலவு செலவுன்னு நீங்கள் வந்து தேவையில்லாமல் கவலைப்படுறதை விட அந்த செலவுக்கு மேலே வரவு என்ற கோட்டை உயர்த்தி காட்டக்கூடிய அம்சத்தில் இந்த குரு பகவான் இருக்கார் அப்படிங்கிற மறந்துட வேண்டாம். ஆக எப்படி பார்த்தாலும் இருக்கிற இடம் சரியில்லாமல் இருந்தால் கூட பார்க்கிற பார்வை உங்களுக்கு வந்து சரியான வகையில் அமைகிறதுனால எப்படி இருந்தாலும் ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய அளவுக்கு புது பொலிவு கிடைக்கக்கூடியது. நமக்கும் நல்ல காலம் உண்டு, நல்லதுக்கும் காலம் உண்டுங்கிற விஷயத்தை புரிய வைக்கக்கூடிய அளவுக்கு இந்த குரு பயிற்சி மகிழ்ச்சியாக அமையும். குடும்பத்தை பொறுத்தளவுக்கு அனைவருக்குமே நெகிழ்ச்சியாக அமையும்.
ஸோ இந்த குரு பயிற்சி பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்களுக்கு ரொம்பவே அதிர்ஷ்டமான ஒரு குரு பயிற்சியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சார் நீங்க சொல்லியிருக்கீங்க. எப்பவுமே பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில லாபம் இருக்கோ இல்லையோ நஷ்டம் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய ஒரு கவலையா இருக்கும். அந்த வகையில இப்போ கும்பராசிக்காரங்களுக்கு வந்து நஷ்டம் இருக்கவே இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஸோ பரிகாரம் ஏதாவது இருக்குங்களா சார்?
இல்லை, கும்பராசியை பொறுத்தளவுக்கு அதாவது ஒரு கும்பத்தில் நிறைகுடம் தண்ணீர் வச்சு அந்த தண்ணீரை பார்த்து குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் பிரார்த்தனை வச்சுக்கிட்டாலே போதும். உங்களுடைய குடும்பத்தில் நிறைகுடம் அப்படிங்கிறது குடம் இருந்தால் வச்சுக்கலாம், அல்லது ஒரு சொம்பில் நிற சொம்பு தண்ணி வச்சு அந்த தண்ணீருக்கு மேலே ஒரு தேங்காயை வச்சு அந்த தேங்காய்க்கு மஞ்சள் குங்குமம் விபூதி வச்சு அந்த தேங்காய்க்கு வந்து கற்பூர ஆரத்தி காட்டி, கற்பூர ஆரத்தி காட்டும் பொழுது குலதெய்வத்தை நினச்சி ஒரு நமஸ்காரம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்பமே மேன்மை அடையக்கூடிய, அதாவது கும்பராசி அப்படிங்கிறது நீங்கள் மட்டும் இருந்தால் கூட மொத்த குடும்பத்துக்கே நன்மை கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை உண்மையாக சந்திக்க முடியும்.
ஸோ கும்பராசிக்கு என்னென்ன சிறப்புகள் அப்படிங்கிறதும் சொல்லிட்டீங்க, எளிமையான பரிகாரமும் சொல்லிட்டீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சார். இன்றைக்கு நம்ம நிகழ்ச்சியில பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தினுடைய குரு பயிற்சி கும்பராசி ஆண்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் நாளைக்கு நிகழ்ச்சியில பார்த்தீங்கன்னா மீன ராசிக்கான சிறப்புகளை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம். ஸோ இன்றைக்கான நிகழ்ச்சி உங்க எல்லாருக்குமே பயனுள்ளதா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறோங்க. நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் உங்களோட சொந்த ஜாதகத்தை சார் கிட்ட காட்டணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா இந்த ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு நீங்க கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். அப்பாயின்மெண்ட்காக மட்டும்தாங்க அந்த 2 நம்பர். எந்த விதமான பொதுவான சந்தேகம் இருந்தாலும் நம்ம Rajayogam YouTube டிவிலேயே பார்த்தீங்கன்னா 7000க்கும் மேற்பட்ட வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அதில் எந்த சந்தேகமாக இருந்தாலும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. அதையும் தாண்டி நிறைய பேர் நேரில் வர முடியல, ஆன்லைன்ல எங்களுக்கு ஜாதகம் பார்த்துக்க முடியுமானா அந்த ஃபெசிலிட்டியும் இருக்குது. அதுக்கும் இதே 2 நம்பர் தான். மீண்டும் சொல்கிறேன், அந்த நம்பர் எல்லாமே அப்பாயின்மெண்ட்காக மட்டும்தாங்க. ஸோ மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.